அன்பார்ந்த ஜெப தூப கலச வார்த்தையின் தன்மை வாடிக்கையாளருக்கு மீண்டும் அநேக நாட்களுக்கு பிறகு உங்களோட சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய பெயர் அலெக்ஸ் சுந்தர்ராஜ், உங்கள் நண்பன். உங்களுக்கு போதிக்கும்படிக்காக நான் இன்றைக்கு மீண்டும் ஒரு சப்ஜெக்டோட வந்திருக்கிறேன். செழிப்பு. செழிப்பு என்றால் என்ன என்பதை குறித்து தேவனுடைய திட்டம், தேவனுடைய சித்தம், அதை குறித்து இன்றைக்கு நாம் பார்க்கும்படிக்கு உங்களிடத்துல இன்னைக்கு இந்த காரியங்களை பேசுவதற்காக தேவன் எனக்கு ஒரு ஊண்டுகோலை கொடுத்தபடினால, ஒரு உணர்த்துதலை கொடுத்தபடினால பார்ட் ஒன்று, அதாவது செழிப்பு என்கிற பார்ட் ஒன்றை நாம் படிக்க போகிறோம். இதை எல்லாருக்கும் நீங்கள் அறிமுகப்படுத்துங்கள். நாங்க ஷார்ட் போடுவேன், ஃபுல் வீடியோ போடுவோம், இதை பதிவிடுகிறோம். நீங்கள் அனைவருக்கு இதை காண்பீங்கள். செழிப்பை குறித்து நாம் பாடம் படிக்க போகிறோம். பிராஸ்பரிட்டி ஒன்று. தலைகளை தாழ்த்தி இறைவனுக்கு நன்றி சொல்லி நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல மனமகிழ்ச்சியான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். மீண்டும் இந்த போதனையை இவர்களோடு கூட படிப்பித்துக் கொடுக்கும்படிக்கு நாம் செழித்திருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம் என்பதை குறித்து பார்ட் ஒன்று. ஆகவே இந்த செழிப்பை நாங்கள் குறித்து பாடவும், அதை குறித்து படிக்கவும், நீதியை படிப்பிக்கவும், நேர்மையை படிப்பிக்கவும், உலகத்தில் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் தேவன் எங்களுக்கு செய்த எல்லா அனுக்கிரகத்துக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நாம் எல்லோரும் தேவனுடைய சித்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் செழிப்பு தேவனுடைய சித்தம். சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, செழிப்பு தேவனுடைய சித்தம். ஏனென்றால் ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். சொல்லப்பட்டிருக்கிறது உபாகமம் ஆ எட்டு பதினெட்டுல, உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையின் உறுதியின் உறுதிப்படி அந்த நாளில் உனக்கு உண்டாயிருக்கும் போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கான பலனை உனக்கு கொடுப்பார்.
அல்லேலூயா, உனக்கு கொடுப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே கொடுப்பார் என்ற வார்த்தை மிக அருமையான ஒரு வார்த்தை. என்னவென்றால், சம்பாத்தியம் பண்ணுவதற்கு பலன் வேணும். சும்மா சோம்பேறி சம்பாத்தியம் பண்ண முடியாது. சுறுசுறுப்புள்ளவனுக்கு என்ன வேணும்? பலம் வேணும். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு நல்ல பலனை தந்திருக்கிறாரு. அதைத்தான் இந்த வேதம் சொல்லுகிறது. பரிசுத்த வேதாகமம் தேவ ஆவினால் எழுதப்பட்ட வார்த்தை சொல்லுகிறது. ஐஸ்வர்யத்தை சம்பாத்தியம் பண்ணுவதற்கு உனக்கு பலனை தருகிறார், நமக்கு பலனை தருகிறார், எனக்கு பலனை தருகிறார், உங்களுக்கும் எனக்கும் பலனை தருகிற தேவனாயிருக்கிறார். அதான் தேவனுடைய திட்டமும் சித்தமும் நோக்கமும் பிரியமும் என்னன்னா, நாம் செழித்து இருப்பது தேவனுக்கு மிக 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 பிரியம். மறந்துடக்கூடாது. பாருங்கள், சித்தமானால் செழிக்க பண்ணுகிறார். அதாவது சித்தத்தினால தான் நம்ம செழிக்க பண்றார். அவருடைய விருப்பமே சித்தம் தான். எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னா, இயேசு இந்த உலகத்துல பிறக்கும் பொழுது, நம்ம எல்லாம் அடுத்த மாசம் என்ன பண்ண போறோம்? இயேசுடைய பிறப்பை குறித்து எல்லா இடத்திலும் பறைசாட்ட போறோம். சாண்டா கிளாஸ் தாத்தா மாதிரி ஒரு கிஃப்டோட போகிறோம். ஏன்னா நம்ம கிட்ட பணம் இருந்தா தானே அந்த கிஃப்டை வாங்கிட்டு போக முடியும். கிஃப்ட் இருந்து இயேசு நல்லவர்னு போய் சொல்லி, இயேசு நல்லவர் அவர் வல்லவர் என்று சொல்லி அமுக்கி குலுக்கி சரிந்து விழும் படியாக, பாத்திரங்கள் நிரம்பி வழியும் படியாக, இப்படி எல்லாம் சொல்லி போய் நம்ம என்ன பண்ண போறோம்? இயேசுவை குறித்து சொல்ல போறோம். அதுக்கு என்ன தேவை? செழிப்பு தேவை. அப்ப ஒரு பைபிள் வாங்கினால என்ன தேவை இருக்கு? காசு வேணும். நான் போட்டிருக்கிற வாட்சி காசு, உங்களோட பேசிக்கிட்டு இருக்கேனே காசு. அப்ப காசு இல்லாம இந்த உலகத்துல வாழ முடியாது. அதை இயேசு எப்படி வாழ்ந்தாரு என்பதை குறித்து தான் உங்களுக்கு சொல்ல வரேன். எல்லாரும் நம்ம என்ன நினைச்சிட்டோம்னா, இயேசு சத்திரத்துல பிறந்தாரு, அவர் ஏழ்மையா இருந்தாருன்னு நினைக்கிறோம். இல்ல, யோசேப்பு என்னவோ தச்சன், மரியாள் என்னவோ ஒரு பழங்குடியினருடைய யூத குடும்பத்தை சார்ந்த பெண்ணா இருக்கலாம். ஆனா இயேசு அப்படிப்பட்டவர் இல்ல. சர்வ வல்லமுள்ள தேவன், வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமுள்ள பிதாவுடைய குமாரன். அவர் ஐஸ்வர்ய சம்பர்ணர். அவர் ஐஸ்வர்யத்தில் மிக இரக்கம் உள்ளவர். அப்படிப்பட்ட ஒரு கடவுள் மனிதனாக அவதாரம் எடுத்து, இன்கார்னேஷன் ஆஃப் காட், அவர் மனிதனாக அவதாரம் எடுத்து இந்த பூமியில வந்த உடனே யோசேப்பு என்ன பண்ணா? மரியாளை கூப்பிட்டு பெத்லகேமுக்கு போகும்போது அங்க போய் சத்திரத்துல இடம் இல்லாம மாட்டு தொழுவத்துல இருந்தனால இயேசு எளியவர் அல்ல, அவர் ஐஸ்வர்யவான். எப்படி தெரியுமா? சாஸ்திரிகள் என்கிற ஒரு குழுக்கள் வர ஆரம்பித்தது. நாம என்ன நினைச்சோம்னா ஒரு மூணு பேர் தான் வந்தாங்கன்னு நினைச்சோம். இல்ல, ஜோசிபஸ் என்கிற யூத ரபாக்களுக்கெல்லாம் ரபா இருக்கிற அந்த ஜோசிபஸ் சொல்றாரு, இந்த பெத்லகேமுக்கு உலகம் எங்கும் உள்ள சாஸ்திரி குழுக்கள் வந்தார்கள். அவர்கள் விலையேறப்பெற்ற நறுமணங்களை, வெள்ளை போலம் என்கிற நறுமணங்களை கொண்டு வந்தார்கள், பர்ஃபியூம்ஸ். அடுத்து வெள்ளி காசுகள், வெள்ளியை கொண்டு வந்தார்கள். பொற்காசுகள், பொன் தங்கம் நிறைந்த கொண்டு வந்து ஒவ்வொரு குழுக்களும் இயேசுவினுடைய பிறப்பிலே என்ன பண்ணாங்க? குமித்தார்கள். ஆனா நம்மளோ நம்முடைய சிந்தையில என்ன தெரியுமா? கந்த துணியும் கத்தருக்கேன்னு பாட்டு பாடுறோம். தப்பு. இயேசு செழித்திருந்தார். அதுக்கப்புறம் யோசேப்புடைய வாழ்க்கை மிக்க மேலாயிற்று. ஏன்னா அந்த தங்க காசு, அந்த வெள்ளி காசு, விலையேர்ந்த பொருட்கள், அந்த விலையேர்ந்த பர்ஃபியூம்ஸ், அந்த செண்டு நறுமணங்கள் எல்லாம் குமிஞ்சிட்டான். இயேசு முப்பத்தி மூன்றரை வருஷம் வளர்ந்து தீர்ற வரைக்கும் அங்க இயேசு எளிமையா வாழல, ஐஸ்வர்யவானாய் வாழ்ந்தார். அதுதான் மெயின். யோசேப்பு தச்சு வேலை பண்ணின ஆளு டெய்லி ஒவ்வொரு டாலரை, தங்க டாலரை, வெள்ளி டாலரை ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு செண்டு அடிச்சுக்கிட்டு சும்மா கும்முன்னு அந்த நாட்டுல வாழ்ந்தான். நீங்க நினைக்கீங்க இயேசு தரித்திரன்னு, இல்ல. அதனாலதான் இந்த ப்ராஸ்பரிட்டியை நீங்க படிக்கணும்னு நான் சொல்றேன். இந்த செழிப்பை குறித்து நீங்க படிக்கணும்னு சொல்றேன். இதை குறித்து நீங்க நாலு பேர்த்த சொல்லணும்னு சொல்றேன். ஏன்னா தெரியாம இருக்கும். நம்ம மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும். தேவனுடைய சித்தம் எல்லாம் நாம் செழித்து இருப்பதை விரும்புகிறார். பிதா தன்னுடைய குமாரனை அனுப்பிட்டு பின்னாடி சாஸ்திரிகள் மூலமா என்ன அனுப்புறாரு? தங்க காசு, வெள்ளிக்காசு, என் பையன் நல்ல பர்ஃபியூம்லாம் அடிக்கணும்டா, விலையேர்ந்ததெல்லாம் கொடுங்கன்னு சொல்லி ஒருத்தரை மாத்திரம் இல்லையா, குழு குழுவா குழு குழுவா கொண்டு வந்து குமித்தார்கள். அதனால இயேசு பின்னாடி பனிரெண்டு அப்போஸ்தலர்களும் மீதம் எழுபது அப்போஸ்தலர்களும் மூன்று வேளையும் இயேசு அவர்களுக்கு சோறு போட்டாரு.
சமாரியா ஸ்திரீகிட்ட போய் பேசும்போது அவர்கள் கிராமத்துக்குள் சாப்பாடு வாங்க போயிருந்தாங்க. சும்மா போயிருந்தாங்க, எல்லாம் வேலையை விட்டுட்டு வந்தான் இயேசு பின்னாடி. இயேசு அவங்க கிட்ட சொன்னாரு, சாமான் பைய எடுத்துட்டு போவாதடா, பாதரட்சியை எடுத்துட்டு போவாதடா, பணப்பைய எடுத்துட்டு போவாடா, எல்லாம் நான் கொடுக்கிறேன், I will be pay. ஆமாங்க, இயேசு சும்மா இல்ல, சரியான கடவுள். அவர் ஐஸ்வர்யம் உள்ளவர், ஐஸ்வர்ய சம்பர்ணர். நம்ம என்ன நினைச்சிட்டோம் தெரியுமா? தலை சாய்க்க இடமில்லை இயேசுவுக்கு, சத்தியமா இல்லை. அவருக்கு ரூம் போட்டு நிறைய இடத்துல தங்க முடியும். அவர் ஊழியத்து மித்தமா, இப்ப நாங்கெல்லாம் போறோம், பாம்பே போறோம், சென்னை போறோம், அங்க ஊழியங்கள் நிறைய இடங்கள் இருக்கும்போது நமக்கு என்ன இருக்காது, நேரம் இருக்காது, படுக்கிறதுக்கு நேரம் இருக்காது. என்ன பண்ணுவோம்னா வண்டியில படுத்துருவோம். போகும்போது டிராவல்ல தூங்குவோம். இப்ப போய் இப்ப கடந்த முறை நான் மூணாம் தேதி பாம்பே போயிட்டு வந்தேன். இந்த நவம்பர் மூணுல பாம்பே போனேன். போகும்போது ட்ரெயின்ல தூங்கிட்டேன். ஆர்ஏசி பட்டு ரெண்டு பேரும் பார்ட்னர் போட்டு தூங்கிட்டோம். அங்க போய் இறங்குனா நைட்டு ஒன்றரை ஆயிட்டு படுக்க. மறுநாள் காலைல ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு என்னாச்சு, போயாச்சு. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு மூன்றரை ஆயிட்டு படுக்க. மறுநாள் காலைல எந்திரிச்சு இன்னொரு இடத்துக்கு போயிட்டோம். மறுநாள் நைட்டு அப்ப தலை சாய்க்கைக்கு என்ன இல்ல, இடம் இல்லை. இத மாதிரிதான் இயேசுக்கு தலை சாய்க்க இடம் இல்லைன்னு சொன்னாரே தவிர நம்ம என்னவோ தப்பா நினைச்சிட்டோம், இயேசுவுக்கு அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு. இயேசுக்கு எல்லாம் இருந்தது. அவர் தலை சாய்க்க இடம் இல்லைன்னா போற மிஷினரி டூர்ல அவருக்கு தலை சாய்க்க இடம் இல்லைன்னு தான் சொன்னாரு. உடனே நம்ம என்ன நினைச்சிட்டோம், இயேசு ரொம்ப பஞ்சத்துல அடிபட்டவர். இயேசு பஞ்சத்துல அடிபடல, இயேசு ஐஸ்வர்யம் உள்ளவர், அடிச்சு சொல்ல முடியும். அடுத்து இயேசு சொல்லிட்டாங்க, இரவல் கல்லறையை வாங்கினாருன்னு. மூணு நாள் கழிச்சு கிளம்ப போறது எதுக்கு சொந்த கல்லறை போடுறா ஒரு கல்லறைனாரு. இதுதான் இயேசு செஞ்சதை தவிர வேற ஒண்ணும் செய்யல. அப்போ பிதாவுடைய சித்தம், பிதாவுடைய திட்டம், பிதாவுடைய நோக்கம், இயேசுவை ஒரு நாளும் தரித்திரரா பார்க்க விரும்பல. இயேசுவை ஐஸ்வர்யவானாய் பார்க்கும்படிக்கு இந்த பூமியில அவர் பிறந்த பொழுது சாஸ்திரி குழுக்களை அனுப்பி அவரை எழுப்பினார்கள். அவருடைய பிறப்பிலேயே நான் அவருடைய இறப்புல ஒரு சாட்சி சொல்லுது, ஒரே தையலில் ஆடை போட்டார். நான் போட்டிருக்கிற தைய ஆடையில எழுபத்தி எட்டு தையல் இருக்கு. இங்கிட்ட ஒரு தையல், இங்கிட்ட ஒரு தையல். ஆனா அவர் போட்ட தைய, அவர் போட்ட ஆடையில ஒரே தையல். The one stitching only high cost people can do it like this. அதாவது ஐஸ்வர்யம் உள்ளவன் தான் அப்படி செய்ய முடியும். இயேசு ஐஸ்வர்யவனா இருந்தபடினாலதான் அவருடைய மரணத்தின் சமயத்துல கூட அவருடைய அங்கியை கழட்டும்போது ஒரே தையலில் தைக்கப்பட்ட ஆடை என்று சொல்லப்படுகிறது. அதுவும் விலையேறப்பட்டது. அதை சேவகர்கள் என்ன பண்ணினார்களாம், சீட்டு போட்டு பங்கிட்டார்களாம். எப்பா எனக்கு தந்தா நல்லா இருக்குமா, இந்த குவாலிட்டியானது என்கிட்ட இருந்தா நல்லா இருக்குமேப்பா, நல்ல இது இல்லப்பா, உருப்படியானது இல்லப்பா, ஹை கிளாஸ் இல்லப்பா, அப்படி சீட்டு போட்டு பங்கிட்டார்கள். இயேசு தரித்திரரா? நெவர்.
பக்கத்துல உங்க பார்த்து சொல்லணும், நம்ம இயேசு சுவாமி பணக்கார சுவாமி, நம்ம இயேசு சுவாமி தரித்திரர் இல்ல, தரித்திரரில் ஒருவனாக எனப்பட்டார் என்றுதான் அவரை குறித்து வேதம் சொல்லுகிறதை தவிர அவர் தரித்திர கடவுள் இல்லை என்பதை நாம் ஆணித்தனமாக இந்த பிராஸ்பரிட்டி மெசேஜ் மூலமாய், இந்த பாடத்தின் மூலமாய், செழிப்பின் பாடம் ஒன்று மூலமாய் நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். சரி வாருங்கள். செழிக்க பண்ணுகிறவர். நம் வாழ்வில் எதை பெற வேண்டுமானாலும் அது தேவ சித்தம் என்று அறிந்து கொள்வது மிக முக்கியம். நம்ம வாழ்க்கையில எதை பெற்றுக்கொள்ளனாலும் அது தேவ சித்தமா இருக்கணும் என்பது அது நமக்கு மிக மிக முக்கியமானது. அப்ப செழிப்பு தேவனுடைய சித்தம் என்பதை மறந்து போகக்கூடாது நீங்க. ஆமா, மறந்து போயிடக்கூடாதுல. காரணம் தேவ சித்தம் இது. நாம செழித்திருப்பது தேவனுடைய விருப்பம். சொல்லுங்க, நான் செழித்திருப்பது, நீங்க செழித்திருப்பது, நம்மை சுற்றி இருக்கிறது, நம்ம குடும்பம் எல்லாரும் செழித்திருப்பது தேவன் விரும்புகிறார். மறந்துடக்கூடாது. அதைத்தான் நாங்க பாடம் படிக்கிறோம். தேவனுடைய சித்தமெல்லாம் நாம் செழித்திருப்பது, தேவனுடைய சித்தமெல்லாம் நாம் செழித்திருப்பதை தேவன் விரும்புகிறார். அன்னைக்கு ஒரு பாஸ்டர் பையன் ஒரு வீடியோ போட்டுட்டு இருந்தான். கார் இருந்தாதான் நம்மளை மதிப்பாங்க எல்லாரும், பணம் இருந்தாதான் எல்லாரும் நம்மளை மதிப்பாங்க. சத்தியமா தம்பி? ஆமா, அதான் உண்மை. பிரசன்ஸ் இருந்தாதான் மதிப்பான், உண்மை. ஆனா அந்த பிரசன்ஸோட நீ என்னத்தை உணரணும் அப்படின்னா செழிப்பை உணரணும். இயேசு தரித்திரர் இல்ல, ஐஸ்வர்யம் உள்ளவர். இன்னைக்கு நம்ம தவற விட்டுட்டோம். தேவனை குறித்து சரியான அறிவு முறைகள் இல்லை இளைய இளைய தலைமுறைகளுக்கு. இன்னும் பழைய தலைமுறைகள் சொல்லுவதையே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் வேதத்தை மாத்தி வாசிச்சு பாருங்க. நம்ம ஆண்டவர் யாருன்னு பார்த்து வாசிங்க, கொஞ்சம் யோசித்து வாசிங்க. அதுக்குத்தான் சொல்றேன். யோசேப்பு யோசித்தான், மரியாளை ஏத்துக்கிடவா வேண்டாமான்னு. அப்புறம் தேவதூதன் சொன்னோன்னே அவன் யாசித்தான், யோசித்தான், அப்புறம் யாசித்தான். அவன் யாசித்த பொழுது அவனை தேடி யோசித்த நிறைய மனிதர்கள் வந்தார்கள். அவன் மகன், அவன் தகப்பன் என்று சொல்லுவதற்கு. பாத்தீங்களா? சரி, நாம் எதையாகிலும் ஆண்டவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுப்பார் என்பதை அவரை பற்றிய நாம் கொண்டிருக்கிற தைரியம். சொல்லுங்க, நாம் எதையாயிலும் அவருடைய விருப்பத்தின்படி கேட்டால் அவர் அதை நமக்கு தருவார் என்பது நமக்கு என்னவா இருக்கிறது? ஒரு தைரியம் இருக்கு. அதனாலதான் அவருடைய சித்தத்தை குறித்து நம்ம பார்க்கிறோம். செழிப்பு ஆண்டவருடைய சித்தம், செழிப்பு ஆண்டவருடைய சித்தம், செழிப்பு அவருடைய விருப்பம், மறந்துடக்கூடாது. பாருங்கள், கேட்கிற ஒன்னு யோவான்ல அஞ்சு பதினாலு சொல்லுது, ஆகையால் நீங்கள் மதியற்றவராயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். எபேசியர் அஞ்சு பதினேழு சொல்லுது. ரெண்டையும் பார்க்கணும். நீங்க எதை கேட்டாலும் அவருடைய சித்தத்தின்படி கேளுங்கள், தைரியமா கேளுங்கள். ஒன்று. இரண்டு, எபேசியர் அஞ்சு பதினேழு சொல்லுது, அவருடைய சித்தம் இன்னதென்று உணருங்கள். நீங்கள் மதியற்றவர்களாய் முட்டாள்தனமா இருக்காதீங்க. நீங்க என்னவா இருக்கக்கூடாது? முட்டாள்தனமா இருக்கக்கூடாது. மதி உள்ளவர்களா இருக்கணும். மதியற்றவர்களா அல்ல, மதி உள்ளவர்களாய். அப்ப நாம எப்படி இருக்கணும்? மதி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஒரு காரியம் தேவ சித்தம்தானா என்று நமக்கு உறுதியாக தெரியாவிட்டால் அதை தேவனிடத்தில் கேட்கவோ அதை அடைய வேண்டும் என்றோ ஆசைப்படுவோர் தயங்க வேண்டியது இல்லை. நான் நல்லா தெரிஞ்சுக்கணும், ஒரு காரியத்தை இது தேவ சித்தம் தானா தேவ சித்தம் இல்லையா? நான் சொல்றேன் இது தேவ சித்தம் தான் அப்படின்னா நீங்க தயங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நீங்க அவசியப்பட வேண்டியது இல்லை. இல்லையா? நீங்கள் அவசியப்படுவதற்கு வேண்டியதில்லை. நல்லா புரிஞ்சுக்கிடணும். நான் வந்து ஒரு காரியத்தை கேட்பதற்கு அவசியமா அப்படின்னா அவசியம்தாங்க. ஏன்னா குஷ்டரோகி ஒருவன் இயேசுவிடத்தில், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் என்றான். என்ன சொன்னானா? உமக்கு சித்தமானா என்ன சுத்தமாக்கும்? மத்தேயு எட்டு எட்டாம் அதிகாரத்துல மலை பிரசங்கத்தை பண்ணி முடிச்ச இயேசு வந்தாரு. அது மலையாளத்துல ரொம்ப அழகா இருக்கு. நினக்கு மனசு உண்டுங்கள், என்னை சௌக்கியமாக்கும். அப்ப கர்த்தர் அந்த இடத்துல சொல்றாரு, கர்த்தரா இயேசு கிறிஸ்து, எனக்கு மனசு உண்டு, எனக்கு மனசு உண்டு. தமிழ்ல சொல்லுது, உமக்கு சித்தமானா என்ன சுத்தமாக்கும். இயேசு சொன்னார், எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாவு. அப்படின்னா ஒரு குஷ்டரோகி சுத்தமாகிறதே தேவன் விரும்புகிறார்னா, அவருடைய பிள்ளையாக நீங்கள் நானும் ஐஸ்வர்யவானாய் இருப்பதை தேவன் ஹண்ட்ரட் பர்சன்ட், நூறு பெர்சன்ட், நூறு என்ன ஆயிரம் பெர்சன்ட், ஆயிரம் என்ன லட்ச பெர்சன்ட், லட்சம் என்ன கோடி பெர்சன்ட், நீங்கள் கோடீஸ்வரராய் இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம். நீங்கள் என்ன என்னவரா இருக்க வேண்டும்? கோடீஸ்வரர்களாய் இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம். அப்ப அதை நீங்க மறந்து போய்விடக் கூடாதுல்ல. தேவன் அதை விரும்புகிறார். பார்க்கலாம், பாருங்கள். ஆண்டவர் அவனை பார்த்து எனக்கு சுத்தம் உண்டு, நீ சுத்தமாகு என்றார். அப்ப பாருங்க, அதற்கு இயேசு சித்தம் உண்டு, சுத்தமாகு, அவனுடைய ஆசையை நிறைவேற்றினார். அல்லேலூயா. அவருடைய ஆசையை நிறைவேற்றினார் இயேசு. இயேசு ஆசையை நிறைவேற்றுகிறாரு. அன்பானவர்களே, ஆகவே நாம இயேசுடைய ஆசை, நம்முடைய ஆசையை இயேசு நிறைவேற்றுகிறார் என்பதில் எந்த விதத்திலையும் சந்தேகமில்லை. ஆகவே நீங்கள் இந்த இந்த ப்ராஸ்பரிட்டியை நீங்கள் விரும்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஏனென்றால் தேவன் நாம் செழித்திருப்பதை அவர் விரும்புகிறார். அந்த குஷ்டரோகி எப்படி ஆசைப்பட்டான், அவன் ஆசையை தேவன் என்ன பண்ணார்? நிறைவேற்றினார். அப்போ சங்கீதத்துல சொல்லுது, அவன் விரும்பாமல் போனான், அவன் ஆசீர்வாதத்தை பெறாமல் போனான். அவன் விரும்பினால் அவனுக்கு ஆசீர்வாதம் வரும். அவன் ஆசை ஆசைப்பட்டால் அவனுக்கு ஆசை, அந்த ஆசையை நிறைவேற்றுகிறதான் தேவன். பெதஸ்தா குளத்தின் அண்டையில இயேசு போய் கேட்டாரு, நீ விரும்புறியான்னு கேட்டார். இன்னைக்கு நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம் தெரியுமா? நாம அந்த பூமியில நமக்கு எதுக்கு அப்படி நீங்க நினைக்கீங்க, அதுதான் தப்புங்க, அதுதான் தப்புங்க. நாம எப்பொழுதும் செழித்திருப்பத தேவன் விரும்புகிறார் என்பதை நீங்கள் ஒருபோதும் ஒரு நாளும் மறந்து போகக்கூடாது. ஏனென்றால் குஷ்டரோகி சொன்ன வார்த்தைய தேவன் விசுவாசித்து, அவனுடைய விசுவாசத்தையும் பார்த்து, அவனுடைய நம்பிக்கையும் பார்த்து, அவனுடைய ஆசையையும் பார்த்து, எனக்கு மனசுண்டு, எனக்கு சித்தம் உண்டு, எனக்கு விருப்பம் உண்டு, நீ சுகமாகு. முதல்ல அவன் சரீரத்துல அவன் சுத்தமாவதற்கு தேவன் விரும்பினார், இவனும் விரும்பினான். அதே மாதிரிதான் நாம செழித்திருப்பத தேவனும் விரும்புகிறார். நீங்கள் தான் விரும்ப வேண்டும்.
நீங்கள் அன்றன்றைக்குள்ள அப்பம் போதும்னு உட்கார்ந்தீங்கன்னா வராது. நீங்கள் செழித்திருப்பதை தேவன் விரும்புகிறார். நீங்கள் சுகமான இருப்பதை தேவன் விரும்புகிறார். ஆரோக்கியமாய் இருப்பதை தேவன் விரும்புகிறார். ஆகவே நீங்கள் எதிலையும் என்னவா இருக்கக்கூடாது. ஆமேன். ஆகவே இந்த நல்ல நாள்ல உங்களுக்கு நான் ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி தான் இந்த கிளாஸை எடுக்கிறேன். தொடர்ந்து நாம இந்த கிளாஸை எடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. நம்ம எல்லாம் கண்களை மூடி கர்த்தருக்கு நன்றி செலுத்தி தொடர்ந்து எங்களுடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இது அநேகருக்கு ஷேர் பண்ணி அநேகருக்கு வெளிச்சத்தை உண்டு பண்ணுவோம். புது வெளிச்சத்தை, நம்ம ஒரு புது யுகத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல இந்த நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியில தொடங்கி இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகளெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையில அளவற்ற நிறைவை உண்டாக்குவதற்கு நாம் முயற்சிப்போம், பயிற்சிப்போம், விரும்புவோம், அவருடைய சித்தத்துக்கு தலை வணங்குவோம், கண்களை மூடுவோம். அதற்கு முன்பாக எங்களது சேனலை மற்றவர்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணவும், லைக் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணுவதற்கு நீங்கள் உறுதுணையா இருங்கள். நான் பேசுகிறதெல்லாம் உங்க வாழ்க்கையில் ஆசீர்வாதமா இருக்கும். எனது பெயர் அலெக்ஸ் சுந்தர்ராஜ். எங்களது சேனல் பெயர் ஜெபதூபகலச வார்த்தையின் தன்மை. ஆகவே எங்களது நம்பர் எழுதி கொள்ளுங்கள், எண்பத்தி ஒன்னு. இதுல நாங்க பதிவிடுவோம். பதிவிடுவது மாத்திரமல்ல, இப்ப உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், எண்பத்தி ஒன்னு எண்பத்தி ஒன்னு நாற்பத்தி நாலு ஐம்பத்தி மூணு எழுபது இருபத்தி ஏழு. May God bless you. அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம். இந்த கான்பரன்ஸை தேவன் ஆசீர்வதியும். இந்த அருமையான சேனல் மூலமாய் இந்த பிள்ளைகளுக்கு பேசுவதற்கு தேவன் செய்த நல்ல கிருபைக்காய் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.